தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வு இருக்கலாங்க ஆனா மேஷராசிக்கு மட்டும் என்னவோ இந்த ஏற்றம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் ரொம்ப குறைவாகவும் இரக்கம் அப்படிங்கிற விஷயம் ஜாஸ்தியாகவும் இருக்குங்க ஏங்க அப்படின்னு இப்ப நம்ம கேள்வி கேட்டோம்னா கடவுள்கிட்ட பதில் என்னன்னு தெரியுமா வருங்க காரணம் நீ முயற்சி பண்ணு மேலுக்கு வரக்கூடிய சக்தி படைச்சவன் அப்படின்னு பதில் சொல்றாருங்க மேஷராசிக்காரங்களே உழைப்பல உயர்வுக்கு வரக்கூடிய உங்களுக்கு போராட்ட குணம் கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படிங்கிற பலன்களை பார்க்க போறோம் பொதுவாவே ஆன்மீகத்தை நம்பக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுமா நாளைக்கு எப்படி இருக்க போகுது இந்த நாள் எனக்கு எப்படி இருக்க போகுது நான் ஒரு விஷயத்த மனசுல நினைச்சிட்டு இருக்கேன் இது எனக்கு நடக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா அதுக்கு பதில் சொல்லக்கூடிய தான் இந்த வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு பாதகமான பலன் இருக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டாக்கா இந்த வரக்கூடிய நாட்களுடைய அமைப்பு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கலாம் அதாவது நல்ல விதத்துலங்க யாருக்கு எங்களுக்கா நல்லதா நடந்துட்டாலும் அப்படின்னு இப்ப நீங்க யோசிப்பீங்க அதையும் பார்த்துக்கலாமே அந்த நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்க இல்லையா நல்லது நடக்கிறதுக்கான வழியை நம்ம பார்க்கலாம் இல்லையா இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பேசணும்னா நம்ம போகக்கூடிய பாதை இருக்கு இல்லைங்களா அந்த பாதை வந்து நேரா இருக்குங்களா இல்ல வளைஞ்சு நெளிஞ்சு போகும் இந்த பக்கம் கட் பண்ணா அந்த பக்கம் கட் பண்ணணும் ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விரிவான பாதை இருக்கும் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகலான பாதை இருக்கும் சில சமயம் வந்து வண்டி வந்து நம்ம தள்ளிட்டு போற மாதிரி எல்லாம் இருக்கும் ரெண்டு வண்டி வந்துச்சுனாக்கா ஒதுங்க முடியாத ஒரு அமைப்புல கூட நம்ம போக வேண்டிய இடத்திற்கு வழி இருக்கலாம் அதே மாதிரி தாங்க வாழ்க்கையோட பயணமும் ஒரு காலத்துல நமக்கு ஏற்றத்தை கொடுத்தாலும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு இரக்கத்தை கொடுத்து அதையும் அனுபவிச்சுட்டு நீ வாடா அப்படின்னு கடவுள்கள் நமக்கு எழுதப்பட்டிருக்காங்க முக்கியமா ராசியை பொறுத்த வரைக்கும் போராட்ட குணம் அதிகமா இருக்கிறதுனால என்னவோ தெரியலங்க உங்களுக்கு நிறைய நேரங்கள்ல கடவுள் வந்து தள்ளி விட்டு வேடிக்கை பாக்குறாரு நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன் ஆமா உண்மைதான் ஏன் அப்படின்னா விழுந்தா உங்களால எழ முடியுமா அதனாலதான் விழுந்தா எவனால எழ முடியாதோ அவனுக்கு குறைவான கஷ்டங்களை மட்டும் கடவுள் கொடுக்கிறார் ஸோ தப்பு பண்றவங்களால விழுந்த இடத்துல இருந்து எழ முடியாது புரியுதுங்களா ஆனா உங்களால முடியும் நீங்க நல்லவங்க நல்லதை யோசிக்கிறவங்க யாருக்கும் பாதிப்பு இல்லாம வாழ்க்கையை வாழக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கீங்க கடவுளுடைய படைப்புல உன்னதமான பிறவி நீங்க சும்மா வசப்பாடாத எங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்க போகுது என்ன பலன்னு சொல்லிட்டு போ இப்ப இன்னொரு கேள்வி வந்துட்டு மேஷத்துக்கு வந்து நிற்கும் இந்த வரக்கூடிய நாட்கள் நிச்சயமா எனக்கு நல்லதா இருக்க போகுதா அப்படின்னு யோசிப்பீங்க இந்த வரக்கூடிய செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதா இருக்குங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்குதுங்க நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா முடிய போகுது சோ எல்லாமே நல்லதாகவே தான் இருக்க போகுதுங்க நான் சொல்லிட்டேன் இப்ப நான் உங்களுக்கான பலன்களை உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க பலன் சொல்ல முடியும் அதை வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மேஷ ராசியில அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு பார்த்தோம்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவானும் கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவான் புதன் பகவான் கூட கூட்டணியில இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல சந்திர பகவானும் பஞ்சமஸ்தானத்துல சுக்கர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க லாபஸ்தானத்துல சனி பகவான் கதியில இருக்காருங்க அவர் கூடவே ராகு பகவான் இருக்காரு வளம் வராங்க இதனால எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் நினைச்ச மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நிம்மதி வாழ்க்கையை குடும்பத்துல வாழ போறீங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிற்க போகுது எல்லா வகைகளிலும் நன்மைகள் ஏற்பட போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி மகிழ்ச்சியோட காணப்பட போறீங்க பிள்ளைகளும் நீங்க கூறியதை கேட்டு அதன்படியே நடப்பது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும் எந்தெந்த விஷயங்களுக்கு எல்லாம் வருத்தப்பட்டீங்க கணவன் மனைவி கிட்ட சண்டை பிள்ளைங்க பேச்சு கேட்கறது இல்ல இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நெருடலா இருந்துச்சு இல்லைங்களா அது எல்லாமே சரியாக போகுது குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா எங்க பிரச்சனை வருதுனே தெரியல ஒரு நிம்மதி இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா அந்த நிலை போகுதுங்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காலகட்டத்தை இந்த நாள்ல நீங்க உணர போறீங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் திருப்திகரமான பலன்களை நீங்க கட்டாயம் எதிர்பார்க்கலாங்க அதுவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றமும் மாற்றத்தையும் தரக்கூடிய நாட்களா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது அரசு உதவிகள் கிடைக்கும் உங்க கூட பணி கிட்ட பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் இரவு நேரம் நீண்ட நேரம் கண் விழிக்கிறது உதவிகள் எல்லாமே தக்க கிடைக்கும் நினைச்சது கட்டாயம் நடக்கும் பெண்களுக்கு ரொம்ப சாதகமான நாட்கள்னே சொல்லலாம் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கடகடன உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும் பண வரவு அதிகரிக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த இழுபறியான நிலை மாறும் அடடா இந்த பிள்ளையா படிப்புல இவ்வளவு ஒரு ஆர்வமா அப்படின்னு பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி பாராட்டக்கூடிய விதத்துல உங்களுடைய மதிப்பெண் இருக்கும் உங்களுடைய ஆர்வத்தின் காரணமா மதிப்பெண்கள் கூடும் இப்ப வரைக்கும் பார்த்தது அடுத்து வரக்கூடிய நாட்களின் மேஷ ராசிக்கான பொது பலன்கள் இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அதை வச்சு பாக்குறப்போ அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்க அப்படிங்கிறது நீங்க எதிர்பாராத விதத்துல தன வரவு ஏற்றமாக இருக்கும் நீங்க வந்து பணத்தை வந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க பண வரவு தாராளமா உங்க கைக்கு வரப்போகுது அரசு வகைகள்ல நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் மற்றும் உதவிகள் கிடைக்க போகுது தொழில முன்னேற்றம் ஏற்படும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதன் காரணமா உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியக்கூடிய காலகட்டம் உங்க வாழ்க்கையில மனைவி மூலமாக முன்னேற்றத்துக்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும் வெளியூர் பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும் மங்கள காரியங்கள் நடக்க போகுது அரசுல உயர் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும் உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடிய காலகட்டம் என்னடா ஆட்டம் ஆடுனாங்க உங்களுடைய எதிரிகள் எல்லாருமே வந்துட்டு காணாம போக போறாங்க அரசாங்க துறையில பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் முயற்சி செய்து பாருங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் அடுத்து பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனதிற்கு இனிய தகவல்கள் வந்து சேரும் தன வரவு அதிகரிக்கும் நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களுடைய வகையில உங்களுடைய மனசு மகிழும்படி நிறைய விஷயங்கள் நடக்கும் சினிமா டிராமா இந்த மாதிரியான விஷயங்கள்ல பொழுது கழிச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க விற்பனை பிரதிநிதிகள் உங்களுடைய வாக்கு வன்மையான பொருட்களை விற்பனை செய்து அதிக லாபம் பார்க்க போறீங்க உங்க தொழில் சூடு பிடிக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைய போறீங்க உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாருமே வாய் மேல விரல் வச்சு சைலண்டா உட்காரக்கூடிய அளவுக்கு அரிய சாதனைகளை புரிய போறாங்க சிலருக்கு உடல் நலிவுருங்க பெண்களுடன் விவாதம் செய்வது மட்டும் தவிர்த்திடணும் ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும் பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நட்சத்திரக்காரங்களே உங்களுடைய எதிர்பாலினத்தவர் கொஞ்சம் கவனமா இருங்க சிலருக்கு வீண் அலைச்சல்களும் வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா தவிர்க்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு பூஜை வழிபாடுகள் இந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதாவது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு விருப்பப்பட்ட இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடும் உங்களுடைய எண்ணங்களை இன்னும் பாஸ்டாக ஈடேற்றி கொடுக்கும் அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதிக நாட்டம் ஏற்படும் குழந்தைகளுடைய முன்னேற்றம் மனசுக்கு மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும் மேலும் இந்த விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்விங்க விரும்பிய பொருட்கள் எல்லாமே வீடு நிறைய வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் மக்கள் சேவையில ஈடுபடுவதன் காரணமா மக்களால பாராட்டுகளை பெறுவீங்க வியாபாரிகளுக்கு புதிய வியாபார நுணுக்கங்கள் தெரிஞ்சு அதை வந்து உங்களுடைய தொழில பயன்படுத்தி லாபம் காண போறீங்க சிலருக்கு பணி நிமித்தமா வெளிநாடு பயணங்கள் ஏற்படும் அந்த பயணமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் இரவு நேர பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் சிறப்பு மதிக்கு மதிப்புமிக்க மனிதர்களுடைய நட்பு உங்க வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்ற பாதைக்கு கதவை திறந்துவிட போகுது அரசு பணியாளர்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்ங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்திட முயற்சி செய்யலாங்க ஆக மொத்தத்தில் இந்த வரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் மாதத்துல நம்மளுடைய மேஷ ராசிக்கு சாதகமாக தான் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமானை மனசுல நினைச்சுக்கிட்டு அணு தினமும் வழிபாடு செய்ய நிம்மதி அதிக மகிழ்ச்சி அதிகரிக்கும் உங்களுடைய தொழில் சிறக்கும் இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கத்தோடு சொல்லலாங்க குரு செவ்வாய் கேது எல்லாருமே இந்த நாட்கள்ல அதீத நன்மைகளை தராங்க வைரவருடைய வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும் செல்வாக்கு உயரும் வழக்குகள் சாதகமாகும் உங்களுடைய முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டாகும் திங்கள் மற்றும் செவ்வாய்கள்ல உங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானம் தேவைங்க உங்களுடைய நட்சத்திர நாதனுடைய சஞ்சாரத்தினால உடல் நிலையில கவனம் தேவை உங்க வேலையில மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எல்லா விதங்களிலுமே நல்லது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் மேலும் இரண்டாம் இடத்துல தனக்காரகன் மூன்றாம் இடத்துல செவ்வாய் ஆறாம் இடத்துல கேது இந்த சஞ்சார நிலை உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க தடைப்பட்ட வேலைகள் கடன் நடக்கும் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதே மாதிரிங்க இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குங்க மேஷராசிக்காரங்க இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் பொறுமை அவசியம் என்ன பேசுறோம் அதனால நமக்கு என்ன பல நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறத ஒண்ணுக்கு நூறு முறை யோசிச்சுதான் உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தையை வெளிவரணுங்க அதுக்கு முன்னாடி உங்களுடைய செயல்பாடுகள்ல பொறுமையும் அவசியம் கவனமும் அவசியம் வெளியூர் பயணங்களை தவிர்க்கணும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடணும் யார்கிட்டையும் அதீத கோபம் வேண்டாம் மத்தவங்க

வழிபாடும் வினையில் மயில்ண்டு பயம் இல்லை கந்த கடவுள் இருக்க கவலையை மறந்து காலரை தூக்கிட்டு பயணம் மேற்கொள்ளுங்க எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது வாழ்த்துக்கள் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி